நம்முடைய ஆண்டவருடைய திருப்பாடுகளிலே விசாரணைகள் மிக முக்கியமான இடத்தை பெறுகின்றன. யூதர்கள் தங்களுடைய தலைமைச் சங்கத்தை கூட்டி ஒரு போலி நாடகமாக விசாரணை நடத்துகிறார்கள். பிலாத்து அரைகுறை மனசோடு உறுதியான உள்ளம் இல்லாமல், நீதி வழங்கும் நினைப்பே இல்லாமல், இரு பாலாரிடமும் சமரசம் செய்து கொள்கிற ஒரு மனசோடு விசாரணை செய்வதை பார்க்கிறோம். ஏரோது நீதியை பற்றியெல்லாம் நினைக்காமல் வேடிக்கை விளையாட்டை பற்றியே நினைத்து ஆண்டவரை கேலி செய்து அனுப்பிவிடுவதை பார்க்கிறோம். ஆக இங்கு மூன்று விசாரணைகள் நடக்கின்றன. எந்த ஒரு விசாரணையும் நீதி வழங்குகிற ஒரு விசாரணையாக இல்லை என்பதை பார்க்கிறோம். பல வகையிலே அவை அனைத்துமே உரிய முறைகளை மீறுகின்றதாக அமைவதை பார்க்கிறோம். யூத சங்கம் பகலிலே கூட வேண்டும், ஆனால் இவர்கள் இரவிலே கூடுகிறார்கள். பொய்ச்சாட்சிகளை கொண்டு குற்றம் சுமத்துவதற்கு முயல்கிறார்கள். கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொன்னால் அந்த பதிலை ஏற்றுக்கொள்ள அவர்களுக்கு மனசு இல்லை. உண்மையை காட்டிலும் பொய்யைத்தான் அதிகமாக அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இப்படி சமய தலைவர்கள் நடந்து கொள்வதை பார்க்கிறோம். அரசரின் பிரதிநிதியாக பதிலாளாக இருக்கிற பிலாத்து, அவருக்கு ஏற்கனவே ஒரு முன் தீர்மானம் உண்டு. இந்த யூதர்கள் பொல்லாதவர்கள், அவர்களை சமாளிப்பது எளிதல்ல என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. ஆகவே அவர்கள் காலை நேரத்தில் இவரை தொந்தரவு செய்யும் பொழுது எரிச்சலோடு அந்த விசாரணையை தொடங்குவதை பார்க்கிறோம். அந்த விசாரணையின் போது கூட உறுதியான மனசோடு நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் குற்றம் சுமத்துகிறவர்களோடு ஒரு சமரசம் செய்து கொள்ள வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு மட்டுமே அவன் செயலாற்றுவதை பார்க்கிறோம். ஆகவே தெளிவாக தெரிந்தாலும் கூட, தம் முன்னே நிற்கிறவர் குற்றமற்றவர் என்று தெரிந்தாலும் கூட, அவரை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வு இருந்தாலும் கூட, கொடிய தண்டனை கொடுக்கிற ஒரு விசாரணையாகத்தான் பிலாத்தினுடைய விசாரணை இருக்கிறது என்பதை பார்க்கிறோம்.
ஏரோது அரசன். இந்த மூன்று வகையான விசாரணைகளிலும் மிக உயர்ந்த நிலையிலே இருப்பது போன்று தோன்றுவது அரசனுடைய விசாரணை. அந்த அரசனுக்கு நீதி நியாயத்தை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. அப்படி ஒரு கேவலமான நிலையிலே அந்த அரசன் நடந்து கொள்வதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நாம் பலருக்கு நியாயம் வழங்க வேண்டியவர்களாக அமைய வேண்டும். எத்தனையோ சூழ்நிலைகளிலே எது சரி எது தவறு என்று முடிவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு உள்ளாகிறோம். எந்த அடிப்படையிலே நாம் முடிவு செய்கிறோம்? நியாயத்தை, நேர்மையை முன்னிலைப்படுத்தி நாம் முடிவுக்கு வருகிறோமா? நம்முடைய பயத்தின் அடிப்படையிலே நாம் முடிவுக்கு வருகிறோமா? பிறரிடம் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே முட்டாள்தனமான, மூர்க்கத்தனமான அநியாயத்தை கூட செய்வதற்கு நாம் முன்வந்து விடுகிறோமா? அல்லது சுய ஆதாயத்தோடு நாம் முடிவுக்கு வருகிறோமா? இதையெல்லாம் யோசித்து பார்ப்பது மிக முக்கியமான ஒன்று. நம்முடைய நாட்டிலே சாதாரண நிலையில் கூட நாம் ஒரு தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும் என்றாலும் கூட எப்படி வாக்களிக்கிறோம்? மக்களுடைய பொது நன்மையை மனதிலே இருத்தி எது மிக நல பயக்குமோ என்றெல்லாம் சிந்தித்து பார்த்து வாக்களிக்கிறோமா? அல்லது குருட்டாம் போக்கிலே ஏதோ ஒரு கட்சிக்காக அல்லது யாரோ பணம் தருகிறார்கள் என்பதற்காக இப்படி பலவிதமான ஆதாயத்தின் அடிப்படையிலே நாம் வாக்களிக்கிறோமா? யோசித்து பார்க்க வேண்டும். இந்த பிலாத்து நடந்தது போல, இந்த தலைமைச் சங்கம் நடத்தியது போல, ஏரோது நடத்தியது போல நாமும் பல சமயங்களிலே நடந்து கொள்கிறோமே என்பதை நினைத்து பார்த்தால் சங்கடமாக இருக்க வேண்டும். அதிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். இந்த மூன்று விசாரணைகளும் கேவலமான விசாரணைகள். நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட விசாரணைகள் இருந்துவிடக்கூடாது. எப்போதுமே உண்மைக்கு சாட்சி பகர்கிறவர்களாக நாம் விளங்குவதற்கு முன்வர வேண்டும். அதற்கு இந்த தவக்காலம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது.